தேடி வந்த தெய்வம் இயேசு, என்னை தேடி வந்த தெய்வம் இயேசு. தேடி வந்த தெய்வம் இயேசு, என்னை தேடி வந்த தெய்வம் இயேசு. வாடி நின்ற என்னையே வாழ வைத்திட தேடி வந்த தெய்வம் இயேசு. தேடி வந்த தெய்வம் இயேசு.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். லூக்கா 19ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். இந்த வசனம் இயேசு தன்னை குறித்து சொல்லுகிற ஒரு பிரகடன வசனம். அவர் எதற்காக இந்த உலகத்தில் வந்தார் என்கிறதை இந்த வசனம் திட்டமும் தெளிவுமாக நமக்கு வெளிப்படுத்துகிறது. இதிலே மனுஷகுமாரன் என்கிற வார்த்தை முதலாவது வருகிறது, Son of God. ஆம், அவர் தன்னை குறித்து என்ன சொல்லுகிறார் என்றால், நான் மேசியாவாக வந்தவர் என்பதை இந்த இடத்திலே அவர் குறிப்பிட்டு சொல்லுகிறார். அதுவும் பரலோகத்திலிருந்து அவர் பூமிக்கு இறங்கி வந்த மனுஷ அவதாரம் என்கிறதை ஒத்துக்கொண்டு அவர் இந்த இடத்திலே சொல்கிறதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். மனுஷகுமாரனாக தேவனாக இருந்தவர் இந்த உலகத்துக்கு வந்தார். எதற்காக வந்தார்? இழந்து போனதை, எது ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போயிருக்கிறதோ, யார் யாரெல்லாம் ஆண்டவரையே அறியாதவர்களாக இருக்கிறார்களோ, அல்லது அவருடைய ரட்சிப்புக்குள்ளே வருவதற்கு தேவைப்படுகிறவர்களாக இருக்கிறார்களோ, அவர்களை எல்லாம் தேடி கண்டுபிடிப்பதற்காக அவர் இந்த உலகத்திலே வந்தார். இந்த வசனத்தை அவர் எப்பொழுது சொல்கிறார் என்றால், சகேயுவுக்கு ரட்சிப்பு அவருடைய வீட்டுக்கு சென்று சொல்லும் பொழுது இந்த வசனத்தை சொல்கிறார். ஆம், அந்த சகேயுவுக்கு ரட்சிப்பை கொடுத்த தேவன் நமக்கும் நம் ஒவ்வொருவருக்கும், நாம் அவரை விட்டு விலகி இருக்கும் பொழுது, அவரை அறியாமல் இருக்கும் பொழுது, அல்லது நம்மை சுற்றிலும் இருக்கிற மக்கள் அவரை அறியாதவர்கள் தெரியாதவர்கள் இருக்கிற நிலையிலே அவர்களை ரட்சிப்பதற்காக இயேசு இந்த உலகத்திலே வந்தார். மூன்றாவதாக நாம் இந்த இடத்திலே பார்ப்பது தேடவும் ரட்சிக்கவுமே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. Seek and save. அவர் தேடி கண்டுபிடிக்கிற தேவன். ஒருவேளை நாம் அவரை விட்டு தூரமாக விலகி போனாலும், அவருடைய அன்பை அறியாதவர்களாக இருந்தாலும், நம்மை தேடி வந்த தெய்வம் இயேசு கிறிஸ்து ஒருவர்தான். ஆகவே இந்த நாளிலே அந்த தேவனை நாம் ஏற்றுக்கொள்வோம். அவர் நமக்கு தருகிற ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்வோம். அப்பொழுது நாம் அவருடைய பிள்ளைகளாக எல்லா சந்தோஷத்தையும் பாக்கியத்தையும் பெற்றவர்களாக நாம் வாழ முடியும். இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், 6ஆம் வசனத்திலே சந்தோஷமா என்ற பதம் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு நமக்கு ரட்சிப்பை அருளி செய்யும் போது நமக்கு கிடைப்பது சந்தோஷம். அந்த நிறைவான சந்தோஷத்தால் கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் நிரப்பி ஆசீர்வதிப்பாராக. பிப்ரவரி 2021 பராக் என்ற ஒரு 35 கிலோ எடையுள்ள ஒரு ஆட்டை கண்டுபிடித்தார்கள். அது அழுக்கு கம்பளி தோலாலே மூடப்பட்டிருந்ததாக இருந்தது. அது 5 ஆண்டுகளுக்கு முன்பாக தொலைந்து போன ஒரு ஆடு. இந்த ஆட்டை தேடி கண்டுபிடித்து எட்கர் மிஷன் பண்ணை சரணாலயத்திலே கொண்டு போய் சேர்த்தார்கள். அவர்கள் மிகவும் கவனமாக அதன் மேலிருந்த அனைத்து ரோமங்களையும் வெட்டி எடுத்து அதற்கு மறுபடியுமாக உயிர் கொடுத்தார்கள். அந்த ஆடு மறுபடியும் சாதாரணமாக சாப்பிட ஆரம்பித்தது, நடக்க ஆரம்பித்தது. தொடர்ந்து அதிலே நல்ல ரோமம் வளர்ந்து அது ஒரு சுகமுள்ள ஒரு ஆடாக மாறினது. ஆம், நாம் கூட நம்முடைய பாவங்களினாலே மூடப்பட்டவர்களாக, அந்த பாரத்தினாலே, பாவ பாரத்தினாலே நிறைந்தவர்களாக, அழுத்தப்பட்டவர்களாக இருக்கிற நிலைமையிலே இழந்து போயிருக்கிற நம்முடைய ரட்சிப்பை மறுபடியுமாக நமக்கு கொடுக்கும்படியாக இயேசு இந்த உலகத்திலே வந்தார். அந்த ரட்சிப்பை இந்த நாளிலே நாம் பெற்றுக்கொண்டு கர்த்தருக்குள்ளாக சந்தோஷமாக வாழ்வோமாக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் மனுஷகுமாரனாக இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே நீர் வந்தீர். நாங்கள் அதை அறிந்து அந்த ரட்சிப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும், இன்னும் அந்த ரட்சிப்பை அடையாதவர்களாய் இருக்கிற மற்றவர்களுக்கு அந்த ரட்சிப்பை தேடி சென்று கொடுத்து அவர்களை உம்முடைய மந்தைக்குள்ளாக கொண்டு வரவும் எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாளிலே அந்த பாக்கியத்தை எங்களுக்கு தந்து ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.